வணக்கம் தோழர்களே. மோடியினுடைய ஆட்சிக்கு முடிவுரை எழுதப்பட்டு இருக்கு. ஒட்டுமொத்த இளைஞர்களும் வட இந்தியாவில் ரோட்ல திரள ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுல மோடியினுடைய ஆட்சிக்கு எதிராக கருத்துக்களை பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க, போராட்டங்களை நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க, உரிமைகளை கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய பின்னடைவை மோடி சர்க்காருக்கு உருவாக்கி இருக்கிறது. எதை வேணாலும் செஞ்சுட்டு திசை திருப்பிட்டு ஓடிடலாம் அப்படின்னு நினைச்ச மோடியினுடைய தலையில் இடியை இறக்கி இருக்கிறது. பல இடங்களில் இன்றைக்கு இளைஞர்களும் மாணவர்களும் ரோட்ல இறங்கி வட இந்தியாவை சும்மா பத்த வச்சு எரிச்சிட்டு இருக்காங்க. என்ன நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு தெரியும். 2-3 நாளாவே போராட்டங்களா இருக்கு வட இந்தியால. பல்வேறு உரிமைகளுக்கான போராட்டங்களை மக்கள் முன்னெடுத்து போராடி வருகிறார்கள். இதுக்கு இடையில ஓட்டு திருட்டை குறித்தும் மாணவர்களும் இளைஞர்களும் பெரியவர்களும் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனால தன்னுடைய உரிமைக்காக களத்துல நின்னு அடிச்சு ஆடுற ஒரு கூட்டத்தை வட இந்தியாவுல பார்க்க முடிந்தது என்பது ஆட்சி மாற்றத்திற்கான மணியை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மோடியினுடைய ஆட்சியினுடைய டேஸ் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது, நாட்கள் எண்ணப்படுகின்றன. அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்தரகண்ட்ல தொடர் போராட்டத்தை மாணவர்களும் இளைஞர்களும் அறிவிச்சிருக்கிறாங்க. தொடர் போராட்டத்தை ராத்திரியும் பகலும் தொடர்ந்து போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக பாஜக ஆட்சி வீட்டுக்கு போகணும்னு சொல்றாங்க. அதுல அவங்க வச்சிருந்த ஸ்லோகன் இருக்குல்ல, அதாவது முழக்கம் இருக்குல்ல, அது வேற லெவல் முழக்கம். டே பேப்பர் திருடா, சிம்மாசன திருடா என்பதுதான் அவர்களுடைய ஸ்லோகனே. பேப்பர் சோர் கத்தி சோர், பேப்பர் சோர் கத்தி சோர். இந்த பேப்பர் சோர் அப்படின்னா நீ ஓட்ட திருடிட்ட, ஒட்டுமொத்த பேப்பரையும் திருடி வச்சுக்கிட்ட, எல்லா உள்ளடி வேலையும் பண்ணி நீ திருட்டு வேலை பண்ணி சிம்மாசனத்துக்கு வந்திருக்க. எனவே இந்த சிம்மாசனமும் திருடப்பட்ட சிம்மாசனம், இது உனக்கானது இல்ல. நீங்க பிரைம் மினிஸ்டர் உட்கார்ற சேர் இல்லைங்க, ஒரு திருட்டு வேலையை செஞ்சு நீங்க அங்க உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு மாணவர்கள் இளைஞர்கள் களத்துல போராட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க.
पेपर चोर, गद्दी चोर, पेपर चोर, गद्दी चोर, पेपर चोर, गद्दी चोर, पेपर चोर, गद्दी चोर, पेपर चोर, गद्दी चोर। अरे आयोगों के दलालों को, आयोगों के दलालों को, आयोगों के दलालों को, पेपर चोर, गद्दी चोर, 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 पेपर चोर, गद्दी चोर। पुष्कर धामी।
जब जब हम डरता है।
பாத்தீங்கல்ல? அப்ப பயங்கரமா பாஜகவுக்கு அங்க அல்லு விட்டு போச்சுங்க. எதை வேணாலும் செஞ்சுட்டு வட இந்தியாவுல இளைஞர்களை ஏமாத்தி திசை திருப்பி நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலான்னு தான் ஜிஎஸ்டியை தூக்கி போட்டிருக்கானுங்க. ஏய், உன் ஜிஎஸ்டி இதெல்லாம் தூக்கிட்டு போய் ஓரமா வைடா, உங்களை பத்தி எங்களுக்கு தெரியும், நீங்க எங்களை சுரண்டுகிற ஒரு கும்பல் அப்படின்னு நைட்டு பகலுமான போராட்டம். எனக்கு ஆச்சரியம் அதுதான். ஒரு போராட்டத்தை எப்படி வடக்க விவசாயிகள் செஞ்சாங்க. 1.75 வருஷம் கண்ணுல கடப்பார விட்டு ஆடினாங்க. 750 பேர் செத்தாலும் இந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வர மாட்டோம். நாங்க சிப்ட் போட்டு உள்ள வந்து இறங்கி போராடினாங்க. சிப்ட் போட்டு உள்ள நின்னு போராடி தங்கள் உயிரை கொடுத்து விவசாயிகளுக்காக, தன் இளைய தலைமுறைக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சாங்க அந்த போராட்டத்துல. அதை இழிவுபடுத்தி இந்த கூட்டம் எப்படி அந்த போராட்டத்தின் முடிவுல காலில் விழுந்து சரண்டரானாரோ மோடிஜி, அந்த சூழ்நிலையில தான் இன்றைக்கு வட இந்தியா இருக்கு. ஜார்க்கண்ட்ல ராத்திரி முழுக்க ஆண்களும் பெண்களும் ரோட்ல உட்கார்ந்து போராடுறாங்க பாருங்க. இதுக்கு இடையில ஒரு தெருவுல போற பெண்ணுகிட்ட கேக்குறாங்க, ஒரு பத்திரிகையாளர் கேக்குறாரு. இப்ப பயங்கரமா இளைஞர்கள்லாம் எழுச்சியா இருக்கிறாங்க, எல்லா இடங்களையும் இளைஞர்கள் எழுச்சியா இருக்கிறாங்க. ஒரு பக்கம் லடாக்ல போராட்டம், கார்கில்ல போராட்டம், பீகார்ல போராட்டம், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட்ல போராட்டம். இப்படி ஒரு ஒரு இடமா போராட்டம் பரவிக்கிட்டு இருக்கு. இளைஞர்கள் களத்துல வந்து அடிச்சு ஆடுறாங்க. ஜென் ஜெட் அப்படின்ற பேர்ல, ஜென்னா அடுத்த ஜெனரேஷன், இசட் ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன் இசட்னு வச்சு மொத்தமா ஒருங்கிணைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைய சமூக வலைத்தளங்கள்ல பாஜக கும்பல் சொம்படிச்சு பேசிக்கிட்டு இருக்கு, இன்னொரு கும்பல் தங்கள் தலைவனுடைய புகழ் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கல்வி அறிவு குறைவாக நொறுக்கப்பட்டு அந்த இனத்தையே அடிமையா வச்சிருக்கிற ஒரு கூட்டத்துக்கு எதிராக எழுந்து நிக்கிறாங்க. லெனின் சொல்லுவாருங்க, எப்ப புரட்சி வெடிக்கும் தெரியுமா? இனி வாழவே முடியாது என்கிற சூழ்நிலைக்கு ஒரு அதிகார வர்க்கம் உழைக்கிறவர்களை தள்ளுகிற போது புரட்சி வெடிக்கும். அதுதான் இன்னைக்கு வட இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. வாழ்வாதாரம் இல்ல, படிக்க முடியல, நேர்மையா நடக்க முடியல, சுயமரியாதையான வாழ்க்கையை தேர்வு செய்ய முடியல, ஒரு ஓட்டு போட முடியல. என்னுடைய அடிப்படையான உரிமை ஓட்டுரிமை. நான் இந்த நாட்டினுடைய பிரஜை, இந்த நாட்டினுடைய குடிமகன் குடிமகள் அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஆதாரம் ஓட்டுரிமை. அதை பறிச்சுட்டு உழைக்கிற மக்களை தெருவுல தள்ளும் போது அவங்க கோவப்படுறாங்க. அவங்க வீட்டுல இருக்கிற இளைஞர்கள் கொதிச்சு எழுந்து ரோட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த இளைஞர்களை ஒரு பெண்ணைத்தான் பேட்டி எடுக்கிறாங்க இந்த பத்திரிகைக்காரங்க. பேட்டியில என்ன கேக்குறாங்க தெரியுமா? இந்தியா முழுவதும் கடுமையாக இளைஞர்கள் களத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க, இன்றைய ஆளுகிற பாஜக அரசை பத்தி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. வெள்ளையர்கள் ஆட்சிக்கும், அதாவது பிரிட்டிஷ் ஆட்சிக்கும் இவங்களுக்கும் வேற வித்தியாசமே தெரியலங்க அப்படின்னு ஒரு போடு போடுது. வெள்ளக்கார ஆட்சியில கூட சில நல்லது நடந்துச்சு. இவனுங்க சம்பிரதாயம், சாஸ்திரம், பண்பாடுன்ற பேர்ல பெண்களை அடிமைப்படுத்துறதுக்கு எதிரான சட்டத்திட்டங்களை கூட வெள்ளக்காரன் நம்மளை சுரண்டுனாலும் கொடுத்தான். சதி, உடன்கட்டை ஏறக்கூடாதுன்னு தடுத்தவன் வெள்ளக்காரன் தான். தெருவுல தூரம் பள்ளிக்கூடத்தை ஏற்படுத்தி அங்க போய் படின்னு சொன்ன கூட வெள்ளக்காரன் தான். நம்மள சுரண்டுனானா ஆமா சுரண்டுனா, நம்ம வளங்களை எல்லாம் கொள்ளையடிச்சானா ஆமா வளங்களை எல்லாம் கொள்ளையடிச்சான். ஆனா ஓரளவுக்கு நமக்கான அடிப்படை சுயமரியாதை உருவாக்குறதுக்கான வேலையை செஞ்சுட்டு போனான். சரியா? இந்த தெருவுக்குள்ள போக கூடாதுன்னு சொன்னானா அந்த தெருவுக்குள்ள போகலாம் அப்படின்னா, குற்றாலத்துல குளிக்க கூடாதுன்னு சொன்னானா குற்றாலத்துல எல்லாரும் குளிக்கலாம் போங்க அப்படின்னு அடிச்சு விட்டு போனது வெள்ளைக்காரன் தான். அந்த வெள்ளைக்காரன் ஆட்சியை போல இங்க ஒரு ஜனநாயக நாட்டுல ஆட்சி இருக்குன்னா ஏன் வெள்ளைக்கார ஆட்சி அந்த பொண்ணு சொன்னாங்க? நீ கேள்வியை கேட்க முடியாது, தூக்கி தூக்குல போட்டு போயிட்டே இருப்பான், சுட்டுட்டு போயிட்டே இருப்பான். நீ அரசை எரிச்சு கேள்வி கேட்டா உன்னை அடிச்சு தூக்கி உள்ள போட்டு போயிட்டே இருப்பான். எத்தனை தூக்குல நம்முடைய தலைவர்கள் தொங்கி இருக்கிறாங்க. அப்ப வெள்ளைக்காரங்க ஆட்சி எப்படி இருக்கும்? ஏன் கேட்டா சிறைவாசம் இம்மென்றால் வனவாசம்ன்ற மாதிரி தூக்குல ஏத்துற ஒரு ஆட்சி மாதிரிதான் இந்த ஆட்சி இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல வரான். அப்ப இது வெள்ளைக்காரன் எப்படி காலனி ஆதிக்கத்துல வேற நாட்டுக்காரன் ஒரு நாட்டு மக்களை அடிமைப்படுத்துவானா, அதை போல சொந்த நாட்டு மக்களை அடிமைப்படுத்தி இருக்காரு மோடி. அதான் அதுக்குள்ள இருக்கிற பொருள். அந்த பொண்ணு அடுத்து சொல்றாங்க, இந்த ஆட்சி வேரோடு புடுங்கி எறியப்படும். இதெல்லாம் நம்ம சொன்னா கூட இவங்க போறாங்க 200 ரூபா வாங்கிட்டு பேசுறாங்க, 500 ரூபாய்க்கு பேசுறாங்க, இவங்க இப்படி பேசுற கும்பல் இருக்கு. நாம அவனுக்கும் சேர்த்துதான் பேசணும்ன்றது அவனுக்கே புரியாத ஒரு காலத்துலதான் உட்கார்ந்துருக்கோம். ஆனா இங்க பார்த்தா அந்த பொண்ணு சொல்றாங்க, வேரோடு புடுங்கி எறிவோம், வேரோடு புடுங்கி எறியப்படும் இந்த ஆட்சி. இளைஞர்கள் வேரோடு புடுங்கி வீசுவார்கள் இந்த ஆட்சியை. பார்த்துட்டே இருங்க. இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு எதையுமே செய்ய முடியாது இந்த ஆட்சி எங்களுக்கு எதுக்குன்ற கேள்வியை வச்சிருக்கிறாங்க. 55 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இல்லைங்க, வடக்க 55 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இல்ல. ஒரு மொழியை கூட ஒழுங்கா சொல்லித்தர முடியலங்க. ஃபேக்டரிகள் இல்ல. சுரண்டி தின்றது ஒரு பெரும் பணக்கார கும்பலா இருக்கு. ஏழை எளிய மக்கள் அடிமைகளா வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு பெரிய கூத்து நடந்திருக்கு குஜராத்ல. ஒட்டுமொத்த தலித்துகளுடைய வீடுகளையும் எங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்ற பேர்ல இடிச்சு தள்ளி இருக்கானுங்க. நாளைக்கு அதை பேசுவோம். இப்ப எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு நாங்க ஆட்சி நடத்துறோம் அப்படின்னு ஒரு கும்பல் உட்கார்ந்துட்டு இருக்கு. நாங்கள் புடுங்கி வீசி எறிவோம் அப்படின்னு சபதம் எடுக்கிறார்கள் இளைஞர்கள். அதுல அந்த பொண்ணு கடைசியா சொன்ன வார்த்தை இருக்கு பாருங்க, நம்மள பள்ளிக்கூடத்துக்கு போக விடல, நம்மள கல்லூரிக்கு போக விடல, சுயமரியாதை நம்மள வாழ விடல அப்படின்றத மக்கள் தெரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. இது புரிஞ்சாலே போதும், இந்த ஆட்சியை தூக்கி எறிஞ்சிருவாங்க இளைஞர்கள்னு சொன்னாங்க. ரொம்ப முக்கியமான இடம். நீங்க ராமர் கோயில் திறந்தாங்கல்ல, அப்போ ஒரு குட்டி பையன், ஒரு 8-10 வயசுக்குள்ள இருக்கிற ஒரு குழந்தை, அவன்கிட்ட கேட்கும் போது ராமர் கோயில் போகலையான்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்கும் போது, ராமர் கோயிலுக்கு போகலங்க, நான் பள்ளிக்கூடம் போறேன்னா. ஏங்க ராமர் கோயிலுக்கு போனா எனக்கு தெரியாத ராமருங்க, நான் பார்க்காத ராமர், எனக்கு என்ன செய்ய போறாரு? ஆனா நான் படிச்சா பெரிய ஆளா வருவேன், அதிகாரத்துக்கு போவேன்னு ஒரு குழந்தை சொன்னான். அதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. படிச்சோம்னா அதிகார வர்க்கத்தை அடிச்சு உட்கார வைக்கக்கூடிய அறிவும் பகுத்தறிவும் போராட்ட குணமும் நமக்குள்ள வந்துரும். அதனாலதான் படிங்க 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 படிங்கன்னு திரும்ப திரும்ப நம்ம ஆட்கள் சொன்னாங்க. அதெல்லாம் இந்த பொண்ணு சொல்றாங்க, படிச்சோம்னா நீ எல்லாம் இருக்க இடமெல்லாம் போயிருவடா அப்படின்னு. பாருங்க,
भारत देश के जेनजी जाग गए और वो सड़कों पर आ गए, तो फिर भारत की जो सरकार है मौजूदा, उसके हालात आप क्या देखते हैं?
जो अंग्रेजों का हालात इस देश में हुआ था उसको उखाड़ के फेंक दिया जाएगा।
सत्ता परिवर्तन।
जरूर, अगर हमारे देश में युवाओं को लगे कि ये सत्ता उसको वो हक अधिकार नहीं दे सकती है जिसकी उसकी एस्पिरेशन है, तो वो परिवर्तन तो करना चाहेगा ही। आप और हम जो इस देश का भविष्य है, और हमसे भी जो आज स्कूल में है, अगर उसको समझ में आएगा कि कॉलेज में मेरी पढ़ाई नहीं होगी तो वो चुप तो नहीं बैठने वाला है, तो वो तो परिवर्तन।
இதுக்கு இடையில தான் இன்றைக்கு ராகுல் காந்தி ஒரு ட்வீட் பண்ணி இருக்கிறார். ஒரு போராட்டத்தையும் அதுல மாணவர்கள் அடிபட்டு கிடப்பதையும் அந்த மாணவர்களும் அவர்களுடைய பெற்றோர்களும் குமுறுவதையும் போட்டிருக்கிறார். அதுல என்ன பேசுறாங்க அப்படின்னா, பீகார்ல நடந்த போராட்டம் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே 65 லட்சம் பேரை தூக்கி வெளியேறிஞ்சிட்டானுங்க ஓட்டு இல்லைன்னு. ஏற்கனவே பல திருட்டுத்தனங்களை செஞ்சுட்டானுங்க. ஏற்கனவே பாஜக உள்ள நுழைஞ்சு பீகாரை சீரழிச்சிருச்சு. அங்க இருக்கிற தலித்து மக்களை எல்லாம் காலி பண்ணி முடிச்சிருச்சு. இந்த சூழ்நிலையில தான் அங்க போராட்டம் நடக்குது. மக்கள் தங்களுக்கான வேலை வாய்ப்புக்கு போராடுறாங்க. அந்த வேலை வாய்ப்புக்கு போராடுறது என்ன தப்பா? கையில தேசிய கொடியோடு நான் இந்த நாட்டினுடைய குடிமகன், என்னுடைய உரிமைக்காக அரசியல் சாசன சட்டம் கொடுத்த உரிமைக்காக நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கையில தேசிய கொடியோடு போராடுகிறார்கள் அங்க இருக்கிற இளைஞர்கள். ஆனா என்ன பண்ணுச்சு நிதிஷ்குமார் அரசு? உள்ள புகுந்து போலீஸ்காரங்களை வச்சு அடிச்சு சித்திரவதை பண்ணி தெரு தெருவா அடிச்சு ஓட விட்டாங்க. அந்த அடிச்சு ஓட விட்டதுல பலரும் படுகாயம் அடைஞ்சு கிடந்தாங்க. ஒரு பொண்ணு மயக்கம் போட்டு கிடக்குறா. அவளை தூக்கி மடியில வச்சுட்டு ஒரு அம்மா ஸ்தானத்துல ஒரு பொண்ணு கேக்குறா, இதே மகஸ்தானத்துல இருக்கிற பொண்ணு, நான் கேக்குறேன், நாங்கள் போராடுவது எங்களுடைய உரிமைக்காக. ஆனா இந்த பொம்பளை குழந்தைங்களா நாடு மாடு அடிக்கிற மாதிரி அடிச்சு துரத்தி கேவலமா அடிச்சு போட்டிருக்கீங்களே, சாக புழைக்கு அடிச்சு போட்டிருக்கீங்களே, காட்டு மிராண்டித்தனமா அடிச்சு போட்டிருக்கீங்களே, இது நாடா அப்படின்ற கேள்வி அந்த அம்மாவும் வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்து ஒரு பையன் வர்றான், எங்களுக்கு இவ்வளவு நெருக்கடியை கொடுக்குதே இந்த அரசு அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அந்த வார்த்தைக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு தோழர்களே. எப்ப நெருக்கடி அதிகமாகுதோ அப்ப ஒட்டச்சு எந்திரிப்பாங்க மக்கள். நீங்க எங்களுடைய போராட்டத்தை ஒடுக்கணும்ன்றக்காக அடிச்சு வெளுக்கிறீங்க, வேடிக்கை பார்க்க மாட்டோன்றதான் அந்த குரல்ல இருக்கிற கம்பீரமான வேலை. அடுத்து ஒரு பொண்ணுகிட்ட போறாங்க, கடுமையா கோபப்படுறாங்க. என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என்ன அதிகாரம் உங்களுக்கு இருக்கு எங்களை அடிக்கிறதுக்கு, இது என்ன நீதி, நீங்க என்ன நீதி சொல்றீங்க, என்ன ஜஸ்டிஸ் இருக்கீங்க?
வேலைக்காக போராடின பிள்ளைங்களை எல்லாம் அடிச்சு நொறுக்கி காலு கைய ஒடிச்சு தூக்கி எறிகிறீங்க, கட்டையால் அடிக்கிறீங்க. இது என்ன நீதி? இது எங்க நாடு தானான்னு கேக்குறாங்கங்க. எனக்கு அதுதான் பேர் அதிர்ச்சியா இருந்தது. ஆடு மாடுகளை போல வெளுத்து எறிகிறீங்களே, இங்கெல்லாம் மனுஷங்க தானா? இங்க ஆட்சி தான் நடக்குதா? அரசியல் சாசன சட்டப்படி இங்க ஆட்சி நடக்குதான்னு அந்த பொண்ணு கோபத்தோட கேக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு தம்பி வந்து கேக்குறான், இது எங்க நாடு தானா? இந்த கேள்விதான் உங்களுக்கு சவக்குழி தோண்டுது. பாஜக கும்பலுக்கு சவக்குழி தோன்ற கேள்வி. இது எங்க நாடுதானா? இங்க நாங்க குடிமக்களா? இங்க ஜனநாயகம் இருக்கா? எங்களை ஆடு மாடுகளை போல அழிச்சு வெளுத்து குண்டர்களை போல காவல்துறை நடந்து கொள்ளுதே, இதுதான் ஜனநாயக நாடா? நாங்க பாக்குற நாடு இந்த இந்தியா என்கிற தேசம் எங்களுடையதா? இந்த நாட்டினுடைய பிரஜைகள் அப்படிதான் அடிச்சு கொல்லுவானுங்களா அப்படின்ற கேள்வியை சரமாரியா அந்த பையன் கேட்கிறாரு. அப்போ ஒண்ணு நடக்குதுங்க இங்க. போராட்டக்காரர்களை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக நீங்க குண்டர்களை அனுப்பி எல்லா வேணாலும் செய்யலாம். ஆனா எல்லா நேரமும் இளைஞர்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. இளைஞர்கள் துணிஞ்சிட்டாங்க அப்படின்னா அதிகார வர்க்கம் சரண்டராக வேண்டிய இடத்துல இருக்கும். இப்போ அதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. மோடியினுடைய ஆட்சிக்கு நாட்களை எண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வட இந்தியா முழுவதும் பற்றி எரிய ஆரம்பிச்சிருச்சு போராட்டம். ராத்திரியும் பகலாம் மோடியினுடைய அத்தனையும் போட்டு அடிச்சு ஒட்டச்சு காலி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னா, மோடிக்கு முடிவுரை எழுதப்பட்டு விட்டது. அமித்ஷாக்களின் ஆட்டத்திற்கும் கொட்டத்திற்கும் முடிவுரை எழுதப்பட்டு விட்டது. ஜனநாயக பாதையில் போய் கொண்டிருக்கிற இந்த நாட்டுல உங்க ஆட்டம் இனி செல்லாது என்பதைத்தான் இளைஞர்கள் போராட்டம் சொல்லுது.